இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எல்லாம் வேதத்தை ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்வோம். 2வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிங்க.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் ஏழாம் நாள் முதலே
தம்முடைய கிரியையை நிறைவேற்றி 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தார். கீழே 3வது வசனம்.
தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து
முடித்த பின்பு தேவன் 7வது நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. நான் இப்படி கேட்கிறேன், அந்த நாளை அவர் பரிசுத்தப்படுத்தினாரா, இல்லை என்றால் அதுல இருக்கிற எல்லாவற்றையும் சேர்த்து ஆண்டவர் பரிசுத்தமாக்கினாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்போம்னா, ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, அவர் 7வது நாள்ல ஓய்ந்து இருந்து அவர் அந்த நாளை பரிசுத்தப்படுத்தி அதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தினார். நான் இப்படி அதை எடுக்கிறேன். அந்த 7வது நாள் என்ற அந்த இடத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து என்னை பரிசுத்தப்படுத்துகிறார். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அது பரிசுத்தத்திற்கு நேராக தான் போகணுமே தவிர பரிசுத்த குலைச்சலுக்கு நேராக போக கூடாது. எத்தனை பேருக்கு புரியுது? ஒரு வீட்டுல வறட்சியா இருக்கிற நாளில் போயிட்டு யாராச்சும் தப்பு பண்ணுவாங்களா? உதாரணத்துக்கு சொல்லுவோமே, நம்ம அரசாங்கம் நடத்தி கொண்டு இருக்கிற அரசு அலுவலகத்துல போய், அரசு அலுவலகம் அதாவது மதுபான கடையில போயிட்டு காசு இல்லாத யாராச்சும், ஏய் அரசாங்கம் இதுதானப்பா, என்கிட்ட காசு இல்லை, நீ எனக்கு ஒரே எதையோ குடு அப்படின்னு கேட்டா தருவாங்களா தர மாட்டாங்களா? இப்போ அதே மனுஷன் கையில ஒண்ணுமே இல்லாத போது இருக்கிறாரு. ஆண்டவர் அந்த மனுஷனை பிளஸ் பண்றாரு. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நம்ம மாப்பிள்ளை இப்ப நேரா அந்த ஆசீர்வாதத்தை எங்க கொண்டு போய், அரசாங்கம் கொடுக்குற 1000 ரூபாய், அரசாங்கம் நம்ம எல்லாரும் 1000 ரூபாய் கொடுத்துச்சு, 1000 ரூபாய் கொடுத்துச்சு, 2000 ரூபாய் செலவாகிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. போய் நேரா கொண்டு போய் எங்க தான் பாவத்திற்குள்ள. ஒரு வாலிப மீட்டிங்ல சமீபத்தில் நடந்த ஒரு வாலிப மீட்டிங்ல ஒரு போதகர் சொல்றார், ஒரு பையன் ஒரு மருத்துவ கல்லூரியில படித்து கொண்டிருந்த மகன், அவன் டென்டலிஸ்ட், அவன் அந்த மகன் படிக்க போன போது ஃப்ரீயா இலவசமா ஒரு போதை பொருளை கையில கொடுத்திருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த போதை பொருளை கையில வைத்துக் கொண்டு அதை பயன்படுத்தி பயன்படுத்தி நல்ல ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, ஆவிக்குரிய பிள்ளை, சபையில வளர்க்கப்பட்ட பிள்ளை, இலவசமாய் ஒரு காரியம் வருதுன்னு சொல்லி வாங்கி வாங்கி அவன் சொல்றான், டே இந்த பொருள் இப்ப இலவசமா கிடைக்கலடா, அதனால நீ என்ன பண்ணு, கொஞ்ச நாளைக்கு ஒரு 10 ரூபாய் இந்த பொருளுக்கு கொடுன்னு சொல்லி அந்த பையன் 4 ஆண்டுகள் மருத்துவக் கல்லூரியை முடித்து வெளியே வரும்போது அவன் ஃப்ரீயா பயன்படுத்தின போதை பொருளுடைய அந்த விலையின் மதிப்பு என்னன்னா 2000 ரூபாய் கொடுத்து கொஞ்சம் பொடியை வாங்கி அவன் பயன்படுத்தி 27 வயசுல கை காலு நடுங்கி அவன் கட்டின மனைவியும் கூட்டிட்டு வந்து ஒரு போதகர்ட்ட சொல்றான், நான் சாக போறேன், நான் இந்த தவறான பழக்கத்துல இது பண்ணா எனக்கு கை உதறுது, ஃப்ரீயா கொடுத்தான்னு வாங்கிட்டேன், இன்னைக்கு என்னால விட முடியல, நான் ஒரு பிள்ளையும் கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளை வாழ்க்கையும் கெடுத்துட்டேன், அந்த பிள்ளை வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன், இன்னைக்கு என்னால அதை எடுக்க முடியலன்னா அதை சாப்பிடாம என்னால ஸ்டடியா இருக்க முடியல. பல லட்சங்கள் போட்டு அவனுக்கு டென்டல் ஹாஸ்பிட்டல் அவங்க அப்பா வச்சிருக்கிறார். பல கோடி ரூபாய் ஆசீர்வாதம் அவங்க குடும்பத்தில் இருக்குது. ஆனால் அந்த ஆசீர்வாதம் அவனை பரிசுத்தத்திற்கு நேராக அல்ல, பாவத்திற்கு நேராய் நடத்தினது. பிள்ளைங்களுக்கு காசு கொடுங்க, தப்புன்னு சொல்லல. ஆனா அந்த பணத்தினுடைய மதிப்பு பிள்ளைகளுக்கு தெரியணும். பிள்ளைகளுக்கு தெரியணும். என் பிள்ளை, நான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா ஐயா? என்ன தெரியுமா? நான் கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டேன், அதனால என் பிள்ளைக்கு கஷ்டம் தெரியக்கூடாது. எப்பா, நீ பட்ட கஷ்டம் உன் பிள்ளைக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நீ பட்ட கஷ்டம் என்னன்ற அந்த வலி உன் பிள்ளைக்கு தெரியணும். ஐயா, நாங்க நல்ல வசதியா வாழ்ந்துட்டோம் ஐயா. நான் எங்க அப்பா நான் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நல்ல சம்பளம் இருந்தது, நல்ல பணம் இருந்தது, நல்ல வீடு இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனா ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு நேரம் சாப்பிடுவதற்கு கூட கர்த்தர் எங்களுக்கு அருளினாதான் அந்த மாதிரி நிலைமைக்குள்ளாக நாங்க வந்தோம். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் எங்களை பட்டினியா போட்டது கிடையாது. நான் சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு நடந்த காரியத்தை பார்த்ததுனால இன்னைக்கு என்னால கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தாராளமா ஊழியத்துக்கு செலவு பண்ணுவேனே தவிர என் பிள்ளைக்காகவோ என் மனைவிக்காகவோ 10 ரூபா செலவு பண்றது பண்ண மாட்டேன்னு சொல்லல. தேவையற்ற காரியங்களுக்கு செலவு பண்றதுக்கு நான் பலமுறை யோசிப்பேன். நான் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்தேன், இன்னைக்கு ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்துட்டாரு, அதனால நான் ஆடம்பரமா வாழுவேன். இல்ல, ஆடம்பரமா வாழ்வதற்காக கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கல. ஆண்டவர் உங்களுக்கு என்ன தேவைன்றது தெரியும். ஆண்டவர் எல்லாவற்றையும் தருவார், எல்லாவற்றையும் தருவார், எல்லாவற்றையும் தருவார். அவர் ஒன்றையும் குறை வைக்க மாட்டார், ஒன்றையும் குறை வைக்கவே மாட்டார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், உங்களுக்கு வீடு இல்லையா, ஆண்டவர் நிச்சயமா வீடு தருவார். ஆண்டவருடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போக விட மாட்டார். ஆனா அந்த வீடு பரிசுத்தமா இருக்கணும். ஆமா, பிள்ளைங்க 10 பிள்ளைங்க வராங்க, வீட்டுல ஸ்டடி பண்றாங்க, பண்ணட்டும், தப்பு கிடையாது. அதே 10 பிள்ளைங்க பாவத்திற்காக வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா அது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். அதுல பரிசுத்த குலைச்சல் உண்டாக கூடாது. வாகனம் கொடுத்திருக்காரா, அந்த வாகனம் ஆண்டவருக்கு நன்றி. அந்த வாகனம் எங்க போகணும்னா பரிசுத்தமான இடத்துக்கு தான் போகணும். அதனாலதான் யாக்கோபு 1வது அதிகாரத்துல ஒருவன் தாழ்த்தப்பட்டவன் உயர்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்டணும், ஒருத்தன் ஐஸ்வர்யவானா இருக்கிறவன் தாழ்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்டணும். அதற்கு அர்த்தம் என்ன? உன்னை உயர்த்த தெரிந்த ஆண்டவருக்கு உன்னிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை எடுப்பதற்கும் அவருக்கு தெரியும். அல்லேலூயா. அப்ப நம்மளுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் எதற்குனா அது பரிசுத்தத்திற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். நம்மளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் அது எதற்கு? அது பரிசுத்தத்திற்கு நேராக, பரிசுத்தத்திற்கு நேராக. உங்க வாலிப பிள்ளைங்க உங்க வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா எங்க போனாலும் உங்க பிள்ளைங்க எங்க போறாங்கன்ற அந்த தெளிவு உங்களுக்கு இருக்கணும். விளையாட போறாங்களா, சந்தோஷம், விளையாடட்டும். விளையாண்டு முடிகிற நேரத்துல பிள்ளை வீட்டுக்கு வரணும். அதுல கவனமா இருங்க. பிள்ளைகளுடைய நடைகளை கவனிங்க. தேவ சமூகத்துல உட்கார்ந்து சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என் பிள்ளை உம்முடைய சமூகத்தை விட்டு தேவையில்லாத காரியத்திற்கு பாவ பழக்கத்திற்கு அவன் போகுவான் என்று சொன்னால் அவனை நீங்க தடை பண்ணுங்க.
ஜெபம் பண்ணுங்க. ஐயா, உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைங்களை கர்த்தர் ஆசீர்வாதத்திற்காக கொடுத்திருக்கிறார். உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். இது எதற்கு? நான் பரிசுத்தத்திற்கு நேராய் பிள்ளைகளை நடத்துவதற்காக. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிடுகிற தகப்பன் அல்ல. நீங்க கேட்கணும், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிங்க, அது பரிசுத்தத்திற்காக நான் பயன்படுத்துவேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது ஒரு காரியம், கர்த்தர் ஏன் நம்மை, ஒண்ணு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், ரெண்டாவது கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்றார். ஏன் நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார்? யாத்திராகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 30வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரம் அதனுடைய 30வது வசனம். ஆரோனும்
ஆசாரிய ஊழியம்
ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு அவர்களை அபிஷேகம் பண்ணின்னு சொல்லி அவர் முடிக்கல, அவர்களை பரிசுத்தப்படுத்தணும். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினதற்கு பெரிய காரியம் என்னன்னா, நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு. கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். சங்கீதத்தில் தாவீது எழுதும்போது சொல்லுகிறார், கர்த்தர் யாரை அபிஷேகம் பண்ணினார் அவர்களை ரட்சிக்கிறார். அப்ப கர்த்தர் என்ன ஆல்ரெடி என்ன பண்ணிருக்கார்? அபிஷேகித்து தான் ரட்சிக்கவே செஞ்சிருக்கிறார். கிறிஸ்து என்று சொன்னால் அபிஷேகம் பண்ண வைக்கிறவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அபிஷேகம் அவர் கிறிஸ்துவை, இயேசு என்ற ரட்சகர். அப்ப இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக நான் ஏற்றுக்கொள்ளும் போது எனக்குள்ளாக ரட்சிப்பும் வருகிறது, அபிஷேகமும் வருகிறது. இந்த ரட்சிப்பும் அபிஷேகமும் என்னை பரிசுத்தத்திற்கு நேராய் நடத்தணும். சபையை கர்த்தர் அபிஷேகிக்கிறது எதற்கு? கர்த்தர் ஊழியர்கள் அபிஷேகிக்கிறதுக்கு எதற்கு? அவர்களை பரிசுத்தத்திற்கு நேரா ஒரு பரிசுத்த சந்ததியை கர்த்தர் உருவாக்கும்படியாக. ஹல்லேலூயா. இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைங்க இன்னைக்கு எத்தனை பேர் வழி தப்பி போயிட்டாங்க தெரியுமா? பல ஆண்டுகளுக்கு முன்பாக சின்ன வயசுல நாங்கன்னா ஒன்னா இருந்த போது அபிஷேகத்துல துள்ளி குதிச்ச வாலிப பிள்ளை, வாலிப பிள்ளை, சொந்தம் ஆண்டவருக்காக வைராக்கியம் நின்ன பிள்ளை, அபிஷேகத்துல பெற்ற பிள்ளை, இன்னைக்கு வரைக்கும் மீள முடியல. 2 குழந்தை இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் மீள முடியலங்க, மீள முடியல. இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைங்களை கேட்டு பாருங்களேன், இன்னைக்கு குடிக்க அடிமையா இருக்கிற பிள்ளைங்களை கேட்டு பாருங்களேன், எப்பறம் இந்த குடி பழக்கத்துக்கு அடிமையான அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட போனேன், அவனுங்க நான் குடிக்க மாட்டேன்னு தெரியும், ரட்சிக்கப்பட்ட குடும்பம்னு தெரியும், சபைக்கு போற குடும்பம்னு தெரியும், அதனால அவங்க இப்படி சொல்லிதான் கூட, நீ சும்மா வந்தா போதும். வந்து உட்கார்ந்து இருக்கும் போது சொல்லுவாங்க, டேய் சும்மாவே உட்காந்துருக்க, இந்தா இந்த தண்ணிய, வெறும் தண்ணி தானே நான் குடியுமா, டேய் நாங்க தானே தண்ணி அடிக்கிறோம், நீ இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுல என்ன உனக்கு தப்பு இல்ல, இது கொஞ்சம் நீ சாப்பிடு. அதுக்கப்புறம் அவனு எல்லாம் மடா குடிகாரனா இருப்பாங்க. அவனு பின்ன நான் என்ன சொல்ல, மடா குடிகாரனா இருப்பாங்க. அவனுங்க சரக்கு வச்சுட்டு அவனுக்காகவே ஒரு பீர் பாட்டில் வாங்கி வச்சுட்டு இவன் சொல்லுவான், டேய் இது இந்த கிரேப் ஜூஸ் மாதிரி தான்டா இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சம். இப்படிப்பட்ட இடத்திற்கு போகக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு தான் இந்த அபிஷேகம் உண்டு.
வேதம் சொல்கிறது, சகல சத்தியத்திற்குள்ள நீங்கள் உங்களை போதிக்க வேண்டியது வேற யார்? நீங்க பெற்றுக்கொண்ட அபிஷேகம் உங்களை போதிக்குமே. ஆண்டவர் சொல்லுவாரு, நீ இந்த இடத்துக்கு போற, குடிக்கிறவங்க கூட இருக்கிற, நீங்க இருக்க கூடாதுப்பா, நீ வெளியே வான்னு ஆண்டவர் சொல்லும் போது அந்த அபிஷேகம் உங்களை வெளியே கொண்டு வரும்போது அந்த அபிஷேகத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க இல்லை. வீட்டுக்கு இந்த கேள்விப்பட்ட உடனே பெற்றோர் சொல்லுவாங்க, டேய் நேத்து நீ எங்கடா போன, அந்த பிள்ளைங்க கூட எதுக்குடா போன அப்படின்னு. நான் குடிக்கிறதுக்காக போனேன், நான் சும்மா தானே போனேன். எதுக்கு போனேன்? சும்மா. இன்னைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க இன்னைக்கு வாழ்க்கையை சீரழித்து இன்னைக்கு இந்த பக்கம் பார்க்க போன வாலிப பெண் பிள்ளைங்க ஆசை வார்த்தைகளை கேட்டு, ஆசை வார்த்தைகளை கேட்டு கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இருக்கிற அந்த அபிஷேகத்தை இழந்து இன்னைக்கு சிம்சோனாய் மாறினவர்கள் ஏராளமானவர். ஏ சிம்சோனே, கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணது எதுக்கு? உன்னை நியாயம் விசாரிக்க, உன்னை இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக தானப்பா. பிள்ளை இல்லாமல் இருந்த மனுஷனை பார்த்து கர்த்தர் பேசி உனக்கு பிள்ளை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, தரிசனத்தை கொடுத்து உன்னை வளர்ப்பதற்காக, கமடியில படுப்பதற்காக வாலிப பிள்ளைகளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அல்லவா? இன்னைக்கு எத்தனை ஊழியக்கார பிள்ளைங்க திரும்ப பாவத்துல கிடக்குறாங்க. ஊழியம், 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 24 மணி நேரம் ஊழியம். குடும்பத்தை விட்டுட்டாங்க, பிள்ளைகளை விட்டுட்டாங்க. இன்னைக்கு பிள்ளைங்க பரிசுத்தத்தை கேட்க முடியல. எத்தனை ஊழியர்கள் தலை குனிந்து இருக்கிறாங்க தெரியுமா? சொல்ல முடியலங்க. சில ஊழியர்கள், நான் உண்மையா சொல்றேன், நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எங்க அப்பா எங்க அம்மா எனக்காக ஜெபிக்கலன்னா இன்னைக்கு எங்க அப்பா அம்மா ஊழியத்திற்கு ஒரு அவமானமா நான் மாறி இருப்பேன், நான் மாறி இருப்பேன். உத்தரவாதம் எடுத்தாங்க, பிள்ளைகளுக்காக உத்தரவாதம் எடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு எதுக்கு பிள்ளைங்க? நீங்க பரிசுத்தமா வளர்க்கணும். பரம்பு எடுக்க வேண்டிய இடத்துல எடுங்குங்க. அதிக நேரம் போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறானா ஒண்ணு இல்ல, லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேச சொல்லுங்க. போன்ல கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறானா அப்படி என்னதான் விளையாடுறான், போய் உட்காந்து பாருங்க. கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு 5 நாள் நீங்க உட்காருங்களேன் அவன் பக்கத்துல. உங்கள்கிட்ட இருக்கிற அபிஷேகம் அவன்கிட்ட இருக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரும், வெளியே கொண்டு வரும். எனக்கு ஒரு ரூமு, என் பொண்டாட்டிக்கு ஒரு ரூமு, என் பிள்ளைக்கு ஒரு ரூமு. ஆண்டவர் ஆசீர்வாதம். நான் அதான் சொன்னேன், ஆண்டவர் வீடே இல்லாத போது 4 பேரும் ஒன்னா உட்காந்து ஒன்னா படுத்து ஒன்னா எந்திரிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆண்டவர் ஆசீர்வதித்து 3 ரூமு 4 பெட்ரூமை கொடுத்துட்டாரு. இப்போ பையனுக்கு ஒண்ணு, பொண்ணுக்கு ஒண்ணு, அம்மாக்கு ஒண்ணு, அப்பாக்கு ஒண்ணு. இப்போ பையன் என்ன பண்றான்னு அம்மாக்கு தெரியாது, அம்மா என்ன பண்றாங்கன்னு அப்பாக்கு தெரியாது, பையன் என்ன பண்றான்னு யாருக்கும் என்னமும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பரிசுத்தத்திற்கு. எனக்கு 2 பெட்ரூம் இருக்கு. 2 பெட்ரூம் கொடுத்து மதுரையில் நான் வாடகை வீட்டில் இருக்கும்போது ஒரு சிங்கிள் பெட்ரூம். அதில் நாங்கள் எப்படி இருப்போம்னா, நானு என் மனைவி இருந்தோம். பையன் பிறந்ததுக்கப்புறம் நானு மனைவி பையன். இன்னைக்கு 2 பெட்ரூம் இருக்கு. நான் இப்போ என்ன பண்ணணும்?
அதே மாதிரி ஒரே பெட்ரூம்ல நானு, பையன், மனைவி 3 பேரும். பையன் நல்லா வளர்ந்துட்டான், கர்த்தர் இன்னும் என்னை ஆசீர்வதிச்சிட்டாரு. அப்போ நான் போயிட்டு நான் வந்து ஜபத்தில் இருக்க போறேன்னு சொல்லிட்டு என் மனைவி போவாங்க. மனைவி போயிட்டு கதவை அடைச்சிட்டு அந்த பெட்ரூம்ல ஜபத்தில் இருப்பாங்க. நாங்கள் இந்த நில் கவனி செல் அப்படின்னு டெய்லி டிவோஷன் அனுப்புகிறோம். அது ரெடி பண்ணணும்னா இவன் பக்கத்தில் உட்காந்து ஃபோனை நோண்ட முடியாது. ஃபோனை நோண்டணும்னா நாளைக்கு அவன் என்ன தான் பண்ணுவான், நோண்டுவான். அதனால அந்த ரூமுக்கு போய் டிவோஷன் ரெடி பண்ணி நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அந்த யூடியூப் சேனலில் டெய்லியும் ஒரு வார்த்தை போதும்னு சொல்லி வீடியோவை ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் அது உட்காந்து எடிட் பண்ணணும். எல்லாமே கேமராமேனும் நான் தான், எடிட்டரும் நான் தான், போஸ்ட்லேருந்து எல்லாமே அதுக்கு நான் தான். நம்மளுக்கு வேற யாரும் இல்லாதனால போய் கொடுத்தாச்சு. நாம எல்லாத்தையும் பண்ணுவேன். அந்த நேரத்தை மட்டும் இது பண்ணி மற்ற நேரம்னா அந்த 2 வயசு பையனா 1 வயசு பையனா அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவங்க கூட பேசுவோம், அவங்க கூட விளையாடுவோம். நான் இப்படி ஜெபிக்கிறேன், அவனுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் அவனை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும். அதுதான் அவனுக்கு பாதுகாப்பு, அதுதான் அவனுக்கு பாதுகாப்பு. ஆண்டவர் என்னை அபிஷேகித்தது பாவத்திற்காக அல்ல, பரிசுத்தத்திற்காக. ஆமென் சொல்லுவோமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தது பரிசுத்த குலைச்சலுக்காக அல்ல, பரிசுத்தத்திற்காக. உங்களை கர்த்தர் அபிஷேகித்தது பரிசுத்தமாய் வாழும்படியாக. இன்னைக்கு அநேக சிம்சோன்களாய் மாறிட்டாங்க. கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட மகன் ஒரு தாடை எடுக்கிறார், 1000 பேரை கொல்கிறான். இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பினவர்கள் தவிடு பொடியாக்குறான். கடைசியில இந்த சிம்சனுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்களா? வேடிக்கையாக்க மாட்டோம். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட இடத்துல உட்காரான். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட இடத்துல நிக்கணும். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த அனுபவம் இருக்கணும். அது மற்றவர்களுக்கு பரிசுத்தத்தை உண்டு பண்ணணுமே தவிர பரிசுத்த குலைச்சலாக்க கூடாது. ஆண்டவர் கடைசியா சொல்றார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள்.